அப்படியே பூவெல்லாம் தலையில கொட்டி சுத்தி சுத்தி ஆடி பூவெல்லாம் போட்டாங்க. ஒரே சிரிப்பு தாங்க முடியல திருமாவுக்கு. அவர் வந்து வருஷம் முறை உங்களுக்கு அண்ணன் பாராட்டுறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா, அங்கே ஒன்றும் இல்லை. இப்போ திருமாவளவனை பாராட்டுறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. அப்போ அடுத்தவர்களை விமர்சித்தால் அதில் அவர் மகிழ்ச்சி அடைகிறாரு. இந்த மாணவர்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க, தொண்டர்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க, உங்க கூட இருக்க தம்பிகளுக்கு என்ன செஞ்ச, தும்பிகளுக்கு இதை பற்றி பேசினா இவனுக்கு அறிவு இருக்குன்னு அர்த்தம். அறிவு கட்டா முட்டா பயலுங்க 4 பேர் இதில் ஒருத்தன் பார்த்தா 4 பேர் வேற அப்படியே கும்மி அடிச்சுட்டு பேசுறானுங்க எங்கள் அண்ணன் seeman ஐ பற்றி. இன்னைக்கு படி அளந்தது எங்கள் அண்ணன் seeman. யாரு வேணா seeman ஐ பேசலாங்கிற துணிச்சல் இவங்களுக்கு எங்க இருந்து வருதுன்னா திமுகவோட அந்த சம்பளம் காசுக்காக கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் இது.
எங்க அண்ணன் தான் கிராம கிராமமா போய் திருமா அவர்கள் தான் கொண்டு போய் சேர்த்தாரு மக்கள் மத்தியில அப்படின்னு.
ஆமா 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 ஆமா, பார்த்தோம் பார்த்தோம். பைத்தியக்காரன் உருட்டுவாங்கம்மா. உங்க வண்டவாளம் தண்டவாளத்தை நாங்கள் வந்து ஏத்திடுவோம். சாதா ஏற்ற மாட்டோம், ஓட்ட ட்ரெயின்ல ஏற்றிடுவோம், திருட்டு ட்ரெயின்ல ஏற்றி விட்றோம். டிக்கெட் வாங்காம பார்த்துக்குங்க, ஒழுங்கா இருக்க சொல்லுங்க. இவனுங்க என்ன 4 பேர் என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிறான் இவனுங்க. seeman கால் தூசி போடுவானுங்களா இவனுங்க? அவ்வளோ கொத்து கொத்தா கொன்று குவிச்சு அவர் ராஜபக்சேட்ட போய் சந்துக்குள்ள வந்து கையை கொடுத்தவர் தானே அவங்க அண்ணன் திருமாவளவன். இதே இலங்கைக்கு போனார்ல, அதே ராஜபக்சேட்ட கை கொடுத்தாருல, அதை பேசுங்கடா. அது வேற வாய், அது வேற கூட்டணி. இப்ப என்ன சொல்றாருன்னா, துப்புரவாளர்களுக்கு நிரந்தர பணி தர முடியாது. ஏன்? வாழ்க்கை முழுக்க குப்பையே அள்ள வேண்டுமா? நீ அள்ளிட்டு கிடக்கிற போய் திமுக குப்பை அள்ளிட்டு கிடக்கிற வாழ்க்கை பூரா. கட்சி ஆரம்பிச்சு 20 வருஷம் ஆச்சு, நீ அள்ளிட்டு இருக்க, ஒரே குப்பை அள்ளிட்டு இருக்க. அவங்களாச்சும் உழைக்கிறாங்கப்பா.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா?
நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேம்மா.
சரி.
இப்போ திருமா அவர்களின் பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
ஆமா ஆமா ஆமா, பார்த்தோம்.
அதுல வந்து தங்க மாலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கமலஹாசன் அணிஞ்சிருந்தாரு.
ஆமா,
இருந்தாலும் அதுல வந்து ஒரு பேசு பொருளா ஆனது வந்து ஒரு விவாதம் மாதிரி சும்மா வச்சாங்க. அதுல வந்து 4 யூடியூபர்ஸ் உட்கார்ந்துகிட்டு seeman அவர்களை இறங்கி அடிச்சு பேசியிருக்காங்க. அவங்க இதை எப்படி பாக்குறீங்க? என்ன பதிலடி கொடுக்க போறீங்க?
இறங்கி அடிச்சாங்கன்னு சொல்லாதீங்க, இறங்கிட்டாங்க. அவங்க ரொம்ப தரம் தாழ்ந்து போயிட்டாங்க. ஒரு தலைவருக்கு பிறந்த நாள், பொதுவான கருத்து, உங்களுக்கு பிறந்த நாள் நான் உங்களை தான் வாழ்த்தணும், உங்களை பாராட்டணும், நீங்கள் செய்த நன்மைகளை சொல்லணும், நீங்க மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க, இந்த மாணவர்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க, தொண்டர்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க, உங்க கூட இருக்க தம்பிகளுக்கு என்ன செஞ்ச, தும்பிகளுக்கு இதை பத்தி பேசினா இவனுக்கு அறிவு இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா, கண்டிப்பா.
அறிவு கட்டா முட்டா பயலுங்க 4 பேர் இதில் ஒருத்தன் பார்த்தா 4 பேர் வேற அப்படியே கும்மி அடிச்சுட்டு பேசுறானுங்க எங்க அண்ணன் seeman ஐ பத்தி.
இன்னைக்கு படி அளந்தது எங்க அண்ணன் seeman. இன்னைக்கு படி அளந்தது அங்கேருந்து கட்டிங் வந்திருக்கும், திமுகவிலேருந்து கட்டிங் கொடுத்துருப்பாங்க. யாரு வேணா சீமான பேசலாங்கிற துணிச்சல் இவங்களும் எங்க இருந்து வருதுன்னா திமுகவோட அந்த சம்பளம் காசுக்காக கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் இது. இவங்க 4 பேர் உட்காந்து திருமாவளவன் பர்த்டேக்கு தானே போனாங்க, அவருடைய பிறந்த நாள் தானே.
ஆமா.
அவர் எப்படி பிறந்தாரு, எங்க பிறந்தாரு, அவங்க அம்மா பேர் என்ன, அவங்க அப்பா பேர் என்ன, அவர் எந்த குளத்துல இருந்து வந்தாரு, அவர் எந்த தாமரை குளத்துல உதிச்சாரு, அவருடைய புகழ் தானையா பாடணும். அவரை பத்தியும் மறந்துட்டாங்கப்பா சுத்தமா. எதுக்கு வந்தோன்னு மறந்துட்டாங்க, ஏன் வந்தோன்னு மறந்துட்டாங்க. சில பேர் இலவு வீட்டுக்கு போவாங்க, இந்த வயசான அம்மாங்கெல்லாம் இலவு வீட்டுக்கு போவோம். அந்த வந்து பொம்பளை புள்ள செத்து போயிருக்கும். இது புருஷன் நினைச்சிட்டு அழுவோம், ஐயா என்னை விட்டு போயிட்டிய ராசான்ட்டு அழுவோம். எதுக்கு போனோம் ஏன் போனோன்றதை மறந்துட்டு அங்க சாவு மட்டும்தான் ஞாபகத்துல இருக்கும். தான் புருஷன் செத்த ஞாபகம் தான் அழுவோம். பக்கத்துல இருக்கும், இவன் என்னடி இவ பொம்பளை புள்ள செத்து கிடக்கு, இவன் ஐயா ஐயான்னு கத்துறானாக்கா அப்புறம் போய் கேட்டேன் என்ன தப்படி எழுத, ஏய் நான் என் புருஷன் நினப்பு வந்துச்சு. அந்த மாதிரி இவனுங்களுக்கு அவங்க தலைவர் ஞாபகம் வந்து பேசணும். அதை விட்டுட்டாங்க. 4 பேருமே முட்டா பசங்க, மூளைக்கட்ட பசங்க, அறிவு கட்ட பசங்க, மெமரி லாஸ் ஆன பசங்க 4 பேரும் உட்காந்துக்கிட்டு seeman அண்ணனை பேசிக்கிட்டு இருக்காங்க. seeman பேசுகிற அளவுக்கு நாங்கள்லாம் கோச்சிக்க மாட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த தகுதியும் அவர்களுக்கு கிடையாது, அந்த தரமும் கிடையாது, அந்த வயசும் கிடையாது. அவருடைய அரசியல் அனுபவத்தில் கால்வாசி அவர்கிட்ட கிடையாது. நாங்கள்லாம் இன்னைக்கு அவர் கூட நிற்கிறோம்னா நாங்கள் அறிவு சார்ந்து நிற்கிறோம்.
இல்ல இன்னொரு விஷயமா, இப்ப திருமா அவர்கள் அப்படின்னா ஒரு மூத்த தலைவர், அவர் மேல நிறைய மரியாதை, அதுவும் குறிப்பா தமிழ் தேசியவாதிகள் நீங்க வச்சிருக்கீங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்படி இருக்கும்போது ஒரு மூத்த தலைவர் இன்னொரு தலைவர் விமர்சிப்பதை கைத்தட்டி ரசிப்பதை எப்படி பாக்குறீங்க?
அதான் திருமானா அப்படிதான். போன பிறந்த நாளைக்கு ஒரு பொண்ணை வச்சு, சங்கீதாவை வச்சு பதிலுக்கு பதில், இவர் நீங்கள் வந்து அம்பேத்கர் மாதிரி, அவர் வந்து இவர் மாதிரி, நீங்கள் வந்து பூ மாதிரி, இவர் இவர் மாதிரி ஆப்போசிட்டா சொல்லி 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 புகழ் பாடிச்சு.
ஆமா, சங்கீதா.
அப்படியே பூவெல்லாம் தலையில கொட்டி சுத்தி சுத்தி ஆடி பூவெல்லாம் போட்டாங்க. ஒரே சிரிப்பு தாங்க முடியல திருமாவுக்கு. அவர் வந்து வருஷம் முறை உங்களுக்கு அண்ணன் பாராட்டுறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா, அங்கே ஒன்றும் இல்லை. இப்போ திருமாவளவனை பாராட்டுறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. அப்போ அடுத்தவர்களை விமர்சித்தால் அதில் அவர் மகிழ்ச்சி அடைகிறாரு. அவங்களுக்கு அவர் வந்து குஜாலாக வச்சுக்கணும். திருமாவளவனை குஜாலாவா அப்படி சும்மா கிளிப்பான்ஸாக வச்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா ஒருத்தரை தாக்கணும். அப்போ யாரை தாக்கணும்? சீமானை தாக்கணும். சீமானை தாக்கணும், அப்படியே குல்பியார் வருவார். அதனால வந்து சீமானை பிடிச்சிக்கிட்டு நாங்கள்லாம் சேர்ந்து naam tamilar katchi 4 பேர் சேர்ந்து பேசணும்னு வச்சுக்கோங்க, நாரிரும். உங்க வண்டவாளம் தண்டவாளத்தை நாங்கள் வந்து ஏத்திடுவோம். சாதா ஏற்ற மாட்டோம், ஓட்ட ட்ரெயின்ல ஏற்றிடுவோம், திருட்டு ட்ரெயின்ல ஏற்றி விட்றோம். டிக்கெட் வாங்காம பார்த்துக்குங்க, ஒழுங்கா இருக்க சொல்லுங்க. இவனுங்க என்ன 4 பேர் என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்குறான் இவனுங்க. seeman கால் தூசி போடுவானுங்களா இவனுங்க? நாங்கெல்லாம் தலைவராக ஏற்றுக்கோம். எங்கள் தலைவர் இன்னைக்கு வந்து 50 லட்சம் ஓட்டு வச்சிருக்காரு அவரு. 3வது பெரிய கட்சியா இருக்கு, தனிச்சு நிக்குதுமா. எத்தனை கட்சி இருந்தாலும் தனிச்சு சுயமா நிக்கிறது நாம் தமிழர் கட்சி தானே.
இன்னொரு விஷயமா, இப்ப அதுல வந்து அவர் சொல்லப்பட்ட ஒரு விஷயம், இந்த 2009 காலகட்டத்துல seeman வந்து வேற ஒரு பெண்ணோட வந்து ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தாரு. ஆனா அன்னைக்கு ஈழத்தமிழர் படுகொலை அப்போ எங்க அண்ணன் தான் கிராம கிராமமா போய் திருமா அவர்கள் தான் கொண்டு போய் சேர்த்தாரு மக்கள் மத்தியில அப்படின்னு.
ஆமா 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 ஆமா, பார்த்தோம் பார்த்தோம். பைத்தியக்காரன் உருட்டுவாங்கம்மா. இது எல்லாமே திமுகவோட அடுவடிவர்கள் எல்லாம், திமுகவின் கைக்கூலி. இவனுங்க இப்படிதான் பேசுவாங்க, பொய்யா வந்து உண்மையாவே பேசுவாங்க. எங்க அண்ணா வந்து பொண்ணோட போய் நினைத்த அண்ணா விளக்கு பிடிச்சான் அவங்க போய், இவனுங்க பார்த்தானுங்களா போய்? ஏய், உங்க நல்லா வாயில வருது எனக்கு, நீங்க சுத்தமா இருக்கணும் முத, நீங்களே அழுக்கு பிடிச்சிக்கிற. உங்க திருமான அவ்வளோ பெரிய தியாகியா, அவ்வளோ பெரிய உத்தமரா அவரு. அங்க ஸ்ரீலங்காவில வந்து அவ்வளோ கொத்து கொத்தா கொன்று குவிச்சு அவர் ராஜபக்சேட்ட போய் சந்துக்குள்ள வந்து கையை கொடுத்தவர் தானே அவங்க அண்ணன் திருமாவளவன். இதே இலங்கைக்கு போனார்ல, அதே ராஜபக்சேட்ட கை கொடுத்தாருல, அதை பேசுங்கடா. அதை கொன்று குவிச்ச எமன் அவன். நாங்க வந்து இந்த துரோகியா நினைக்கிறோம் ராஜபக்சே. அந்த ராஜபக்சே கை கொடுத்துட்டு அந்த திருமாவளவனை பத்தி எந்த வாயில புகழ முடியுமா? வெக்கமாலே உங்களுக்கு எல்லாம். ஒரு சொல்லலாம், ஒரு பொய்ய சொல்லலாம், ஒரு அளவுக்கு தான் சொல்லணும். எங்கள் அண்ணன் திருமணமே ஆகாத கண்ணிக்கழியாத கட்டுக்காலை சொல்லிக்கிட்டு அலையிறாங்க. பின்னாடி நிறைய புள்ள கூவாங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கு. வளர்ப்புக்கு அப்பா இல்லையா, சித்தப்பா சித்தப்பா பெரியப்பான்னு இவர் வந்து நிறைய பேருக்கு வந்து படிக்க வைக்கிறாராம். நிறைய பேர் தியாகம் வேணா, தியாகம்னா ஒரு தியாக வியாதி. அவர் வந்து எப்படின்னா ஒரு பெரிய புரட்சியாளர். அவர் வந்து என்ன பண்ணார், எல்லாருக்கும் நன்மை செய்வார். அதனால மக்களெல்லாம் வந்து அந்த குழந்தை குட்டியெல்லாம் வந்து இவர்கிட்ட தான் அழுவுது. போய் பார்க்க சொல்லுங்கம்மா. இவங்களுக்கு என்ன இது? நீங்க வந்து உங்க தலைவரை புகழ்றதுக்கு வார்த்தை இல்லை, பேசுறதுக்கு என்ன இருக்கு? உங்க தலைவர் என்ன வச்சிருக்காரு உங்களுக்கு? வெக்கமா இல்ல? தொண்டருக்கு ஒரு 10 சீட்டு வாங்கி கொடுத்துருக்காரா முதல்ல?
இன்னொரு விஷயமா, இப்ப திருமா அவர்கள் சமூக நீதின்னு பேசுவாரு, அது பிராமணர் எதிர்ப்பு குறிப்பா.
ஆமா,
அப்படி இருக்கும்போது கமலஹாசன் வந்து தங்க மாலை போடுறாரு, அவரு பிராமணர் தானே, இது எப்படி பார்க்கலாம்?
தங்கம் அது தங்கம் இல்ல, தங்கம் போட்டாங்க யாரு போட்டாலும் வாங்கிப்போம். அது பெருசா வேற போட்டிருக்காரு. இந்த தண்டி மேல அப்படியே போட்டோம்னா சிரிப்பை தாங்க முடியல அவருக்கு. அவரு வந்து காக்கா பிடிக்கிறாரு. அவர் வந்து அப்படியே பிடிச்சாரு, டார்ச் லைட்டை பிடிச்சி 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 அடிச்சாரு. பிடிச்சி பிடிச்சின்னு பேட்டரி வீக் ஆகி போச்சு. இப்போ வந்து இதில் ஐக்கியம் ஆயிட்டாரு. நாங்கள் வந்தா அப்படியே அவரு பேசினாரு பாருங்க, விஜய்க்கு மேல பேசினாரு.
அப்படியே லைட் அடிச்சு ஒட்டச்சாரு, டிவி எல்லாம் ஒட்டச்சாரு. ஒழிப்போம் திராவிடத்தை ஒழிப்போம், நாங்கள் வருவோம்னாரு. வந்துட்டாரு, வருவோம்னு சொன்னாரு, கரெக்டாக நடந்துட்டார், வந்துட்டார். இப்போ அவங்களும் ஐக்கியமாயிட்டாங்க. ஏற்கனவே 13 கட்சி கூட்டணி, கமல் ஒன்று வந்துட்டாரு. திருமாவளவன் வந்து ஏற்க கீழே தான் மல்லாக்க படுத்து கிடக்குறாரு. எல்லாரும் குப்புறப்படுத்திருப்பாங்க, திருமாவளவன் மட்டும் மல்லாக்கே படுத்திருப்பாரு. ஏன்னாக்கா யார் யார் போறா வரான்னு பார்த்துக்கிறது, பொட்டி வாங்கணும்ல, வேற யார்கிட்ட பொட்டி கை மாறிட கூட உஷாரா படுத்திருப்பாரு. கூட ஒரு பன்னியரசு ஒன்று கூட சுத்தும், அது ஒரு இழிச்சவாய். எல்லாத்துக்கும் சிரிக்கிறாரு அவரு. அப்படியே சீமானை திட்டா அவ்வளோ சிரிப்பு. என்னங்களா அவங்களுக்கு என்ன பண்ணாரு seeman? மக்களை நல்வழிப்படுத்துறாரு. எங்ககிட்ட 4 பேர் உட்காந்து பேசுவாங்களா அந்த மாதிரி?
நிச்சயமா இந்த துப்புரவு பணியாளர் விஷயத்துல கூட அந்த இடத்துல நிற்க வேண்டிய பிரதிநிதியாக திருமா இருக்கணும். ஆனா seeman அவர்கள் தான் களத்துல போனாரு. இதையெல்லாம் வந்து பேசுவதற்கு யாருமே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி.
ஏம்மா ஏற்கனவே ஒரு முறை அவர் பேசியிருக்காரு, துப்புரவாளர்களுக்கு நிரந்தர பணி தரணும்னு பேசியிருக்காரு. அது வேற வாய், அது வேற வாய், அது வேற கூட்டணி.
ஆமா
இப்ப என்ன சொல்றாருன்னா, துப்புரவாளர்களுக்கு நிரந்தர பணி தர முடியாது. ஏன்? வாழ்க்கை முழுக்க குப்பையே அள்ள வேண்டுமா? நீ அள்ளிட்டு கிடக்கிற போய் திமுக குப்பை அள்ளிட்டு கிடக்கிற வாழ்க்கை பூரா. கட்சி ஆரம்பிச்சு 20 வருஷம் ஆச்சு, நீ அள்ளிட்டு இருக்க, ஒரே குப்பை அள்ளிட்டு இருக்க. அவங்களாச்சும் உழைக்கிறாங்கப்பா, அவங்க உழைச்சாதான் சாப்பாடு, குப்பை அள்ளினாதான் சாப்பாடு. அவங்க மலத்தை அள்ளலைன்னா நம்ம நாடு நாறிடும். அப்ப யார் நீ அள்ளுவியா? உன் கட்சியில இருக்க அள்ளுவானா? நீங்க எங்க தெருவெல்லாம் நாரி கிடக்குமா? அங்கங்க குப்பை. நாய் 10,000க்கு இந்த நாய் தெருவுக்கு 50 நாய். ஒரு நாயை பிடிக்க துப்பு இல்லாத கிடையாது அந்த நாய்ங்களுக்கு 50 நாய் அது குட்டி போட்டிருக்கு. அன்னைக்கு வர்றாங்க, நான் கேட்குறேன், என்ன சார் ப்ளூ கிராஸ் சார்ன்றா? இல்லைம்மா நாங்கள் ஊசி போட வந்திருக்கோம்மா. ஊசியா யாருக்கு சார்னா நாய்க்கு ஊசி போட வந்திருக்காங்களாம். பார்த்துருக்கீங்களா? திராவிட மாடலில் நாய்க்கு ஊசி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாம் மூஞ்செல்லாம் பாவமாக இருக்குது, பாவமாக இருக்குது. முடியெல்லாம் கொட்டி சாப்பாடுல மனுஷனுக்கே சாப்பாடுல நாய்க்கு யாருமா சாப்பாடு வைக்கிறா? தெருவுக்கு 20 நாய் நைட்டு 12 மணிக்கு மேலே காது அப்படியே பஞ்ச வச்சு அடிச்சு தூங்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ சத்தம். இந்த எல்லைக்கு இந்த திமுக, இது அண்ணா திமுக, நான் சொல்லுவேன் எல்லை பிரச்சனை வந்துருச்சு. இந்த சந்து முனையில் அந்த நாயை நின்ன உடனே அப்படியே இது இங்கேருந்து ஓ ஓ ஓ ஓ ஓ ரெண்டும் கத்தும். நான் தண்ணி வச்சுக்கிட்டு பக்கெட்டில் ஊற்றுறது வேற வழி இல்லை, தூங்க முடியல நைட்டு. அந்த எல்லை பிரச்சனை, இந்த நாயை பாதுகாக்கணும். இதே துப்பு கட்ட அரசாங்கம் இது வந்து எப்படி ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும்? ஒரு துப்புரவு தொழிலாளர்கள்மா அவர்கள் வேலை செய்கிறாங்க. நிரந்தர பணி கேட்டாங்களா இல்லையா? அவங்க எங்க அவங்க ரிப்பன் பில்டிங் யார் தான் இருந்து?
ஆமா, இல்ல நன்றி சொன்னாங்கல்ல ஆகஸ்ட் 15 அப்போ. அதன் பிறகு திரும்ப மதுரையில நேற்று வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன நிலைப்பாடு? யார் இரட்டை வேடம் போடுறா?
ஏம்மா யார் நன்றி சொன்னா? யார் நன்றி சொன்னீங்க? பாத்தியா நன்றி சொன்னத அந்த துப்புரவாளர்கள் தெரியுமா?
அம்மா எல்லா ஊடகங்களும் போட்டாங்க.
அம்மா அவங்களாம் நாடக நடிகர்மா. விட்டு இந்த இதுல என்னது இந்த சீரியல் நடிப்பாங்கல்ல, ஒரு ஒரு கேரக்டர், இந்த நண்பிகள் சகோதரிகள் அந்த மாதிரி திடீர்னு வருவாங்க தெரியுமா? அந்த மாதிரி நடிகர்கள் நடிகைகள் அவருங்க. அவங்கள கூட்டு போய் வந்து ட்ரைனிங் பண்ணி அந்த பெண்கள்லாம் பார்த்த பெண்கள் தான். நீங்கள் நல்லா அந்த அந்த சேனலை வைங்க, வச்சு அந்த முகத்தை எல்லாம் பாருங்க. பார்த்த முகம் அதெல்லாம் சினி ஆக்டர்ஸு. 1000 500 ரூபா 200 ரூபா கொடுத்தா அவங்க வந்துட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, பிரியா கூப்பிட்றாங்க, மேயர் கூப்பிட்டோன்னா வந்துட்டாங்க. போர்டை இப்படி வைக்கிற போர்டை இப்படி வச்சுட்டாங்க. திருப்பி திருப்பி வச்சு என்ன பண்ண திருப்புறாங்க. நான் பேசுகிறேம்மா, நான் பேசுகிறேம்மா. அதாவது அந்த துப்புரவு போராடினாங்க பார்த்தீங்களா, நைட்டு 2:30 மணிக்கு கைது பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா.
இது வரைக்கும் அந்த துப்புரவாளர்கள் எங்கே இருக்கிறாங்க? அவர்கள் மிரட்டப்பட்டார்கள், காவல்துறையால் அடிக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு வக்காலத்து வாங்காம திருமாவளவன் வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இல்ல, இப்போ அந்த துப்புரவு பணியாளர் கைது செய்யப்பட்ட போது கூலி படம் பார்த்தா நம்மளுடைய முதல்வர்.
ஆமா
இப்போ வந்து மதுரையில மீண்டும் கைது செய்த அதே நாள்ல வந்து இவர் திருமா அவர்கள் பர்த்டே ஃபங்க்ஷன் கொண்டாடுறாரு.
ஆமா, அதுதான் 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 அவர்களுடைய உண்மையான பற்று மக்கள் மீது.
இவர்களினுடைய பிரதிநிதி தானே இவரு.
கேட்டாக்கா நான் பட்டியலின சகோதரன் பாரு, நான் வந்து பறையர்பாரு, நான் தாழ்த்தப்பட்டவன் பாரு, மக்களுக்கானவன் பாரு. ஏமா இது வரைக்கும் அந்த மலத்தை கலந்தாங்கல்ல தண்ணி தொட்டியில, அதுக்கே குரல் கொடுக்காத திருமாவளவன் இவர் எதுக்கு குரல் கொடுப்பாரு? இப்போ அந்த முதல்ல வந்து இவர் தான் முதல் நிற்கணும். அந்த பெண்கள் வந்து நிறைய பேர் சொல்றாங்க, நம்ம பார்க்கல, அது நிறைய பேர் பட்டியலே.
நைட் 2 மணிக்கு போய் பார்த்தாராமா துப்புரவு பணியாளர்களை
யாரு? ஏன் 2 மணிக்கா? எங்க போய் பார்த்தாராம்?
அந்த போராட்ட களத்துல.
ஓ, பயந்துட்டேன் நான் வேற. 2:30 மணிக்கு தான் கைது பண்ணிட்டாங்களா? இவர் போனோன்னு தான் கைது பண்ணிட்டாங்களா?
முன்னாடி நாள்
முன்னா சொல்றாங்க, பார்த்தாங்களா யாராச்சும்? மீடியாவில் வந்துச்சா?
இல்ல
ஏன் திருட்டுத்தனமா பார்க்குறாரு போய்? இவர் ஆம்பளை தானே, இவர் ஒரு கட்சி நடத்துறாருல்ல, விடுதலைக்கு சிறுத்தைகள்ன்றார்ல, சிறுத்தை ஏன் வந்து நைட்டில் பதுங்கி பதுங்கி போகுது? பகலில் போக வேண்டியது தானே. அப்போ யாருக்கு பயப்படுறீங்க நீங்கள்? யாருக்கு பயப்படுறீங்க? மீடியாவுக்கு வரக்கூடாது, திமுகவுக்கு தெரியக்கூடாது, அவர்கள் சப்போர்ட் பண்ண திருட்டுத்தனமாக போய் நான் இருக்கிறேம்மா, நான் நீங்கள் இருப்பீங்க, அவங்க இல்லையே. 2:30 மணிக்கு மேலே 2 மணிக்கு போய் நீங்கள் பார்த்தீங்க, மறுநாள் 2:30 மணிக்கு தூக்கிட்டாங்க அவங்கள. அவர்கள் என்ன ஆனார்கள் அது தெரியலை. புதுசாக ஒரு கேரக்டர் கொண்டாந்துட்டீங்க, உடனே வந்து சாப்பாடு போடுறீங்க. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் எல்லாம் போட்டு அந்த அம்மா வந்து மேயர் பிரியாம்மா வந்து இட்லி வைக்கிறாங்க, பரிமாறுறாங்க.
பரிமாறுறாங்க. ஆமா,
அப்போ யார் என்ன நாடக கம்பெனிங்க சரியாக இருக்கா? எங்கள் அண்ணன் சொல்லுவார்ல, seeman சொல்லுவார், திராவிடம் என்றாலே திராவிடம் என்றால் அது ஒரு நாடக கம்பெனி, டிராமா கம்பெனி. உண்மைதானே? நாடகம் நடத்துறீங்க, உண்மையை மறைக்காம எல்லாருக்கும் புரியுமா? இல்லை, இப்போ நான் பேசுகிறேன், நான் கேட்குறேன், எல்லாருக்கும் புரியுது. நான் பேசுறது எல்லாரும் மைண்ட்ல இருக்கு, ஆனால் பேச முடியாது, பேசக்கூடிய தளம் இல்லை. அவங்களுக்கு ஒரு பயம், ஒரு அச்சம், பேசுவோமா வேணாமா. திமுக காரங்களும் என்கிட்ட பேசுகிறாங்க. ஐயோ என்ன நான் வந்து நல்லா இருக்கணும்னு நினச்சி ரொம்ப மோசமாக இருக்குது திமுக, ரொம்ப வயிறு எரியுது எனக்கு, ஒன்றுமே வேஸ்ட் எதுவுமே செய்யலை. இந்த வாட்டி திமுக ஓட்டு போட மாட்டாங்க, திமுக கட்சிக்காரர்களே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்க பண்ணுறாங்க. இதில் திருமாவளவன் வந்து உண்மை திருமாவளவனுக்கெல்லாம் அந்த மீசையை வந்து இப்படி முறுக்குறாருல, லைட்டாக ஸ்டைலாக வச்சுக்க சொல்லுவாங்க, அது வேஸ்ட். அது தன்னுடைய மக்கள் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கு கூட நிற்காம நீங்கள் வந்து பிறந்த நாள் கொண்டாடுறீங்களே, அப்போ உங்களோட பிறந்த நாள் அவ்வளோ முக்கியமா சொல்லுங்க?
கேட்டாக்கா சொல்றாரு சமூக நீதி, சமூக நீதி ஓங்கடி ஒரே குத்து குத்து மூக்கு உள்ள போயிரட்டும். ஒருத்தருக்கு 10 கேஸ் எடு, 10 கேஸ் இருக்கணும்டா. ஏன் தலைவன் தலைவன்கிற வந்து தற்கொலைத்தனமாக பேசக்கூடாது, நல்லதை பேசணும், நல்லதை செய்யணும். நம்மளுடைய கூட இருக்க தொண்டர்கள் வந்து நல் வழிப்படுத்தணும். பாவம் அந்த பசங்க உங்களை நம்பி ஏதோ ஒரு வேகத்தில் வந்துட்டாங்க. இந்த விஜய் கட்சிக்கு போய் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இப்படி போனவங்க தான் இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க. என்னென்ன போய் ஒரு ரசிகர்கள், உங்களை எனக்கு பிடிக்கும், உங்களை எனக்கு பிடிக்கும், மகாலட்சுமியே பிடிக்கும், அதுக்காக நீங்கள் என்ன செஞ்சாலும் தலையாட்டணும்னு அவசியம் கிடையாது. நியாயம் தர்மம்னு சிந்திக்க தெரியணும். சிந்திச்சு எவன் ஒருத்தர் செயல்படுறானோ அவன் தான் மனிதன், அவன் தான் உண்மையான தலைவன். செயின் போட்டால் கமலஹாசன் காலில் விழுவீங்க, ஒரு பொட்டி கொடுத்தாக்கா அவர் காலில் போய் விழுவீங்க, உள்ளார போய் ஒத்த சீட்டுக்கு போய் முட்டி போடுவீங்க. பிறந்த நாள் கொண்டாடுறங்கிற பேரில் பாராட்டுங்க. அதாவது என்ன சொல்றான், இவரை திருமாவளவனை பாராட்டுவதற்கு எதுவுமே இல்லை, அவர் திருமாவளவனை புகழ்வதற்கு எதுவுமே இல்லை, திருமாவளவன் மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லை, திருமாவளவன் இந்த நாட்டுக்காக எதையுமே தள்ளவில்லை, எதையுமே செய்யலை. அப்ப என்ன சொல்றாங்கன்னா seeman. அப்ப seeman தான் ஒரு கருப்பொருளா இருக்காரு. seeman தான் இன்னைக்கு வந்து ஹீரோ, சூப்பர் ஹீரோவா இருக்காரு. அப்ப யாரை பேசணும்? சீமானை பேசுறாங்க. அப்ப எங்க அண்ணன் தான் எங்க போனாலும் முன்ன இருக்கிறார்ல. அதாவது சாவுக்கு போனாலும் நான் பணமா நிற்பேன், கல்யாணத்துக்கு போனா கல்யாணம் மாப்பிள்ளையா நிற்பேன். அதுதான் எங்கள் அண்ணன் seeman, செந்தமிழன் seeman. அவரை பத்தி பேசாம, அவரை பத்தி சொல்லாம உங்களுக்கு வந்து ஓடாதிரி படம். அதுதான் அந்த புரூட்டோஸுக்கு சொல்லிக்கிறான். இவன்லாம் வந்து எங்கள் அண்ணனை பற்றி தான் பேசுறான். அப்போ வந்து இவன் தீவிர ரசிகர் சீமானுக்கு, எங்கள் அண்ணனுக்கு தீவிர ரசிகர். சும்மா அங்கே போய் எவ்வளோ வாய் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கான்.
நடப்பு கால அரசியல் குறித்தும், குறிப்பா திருமா அவர்களின் அந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ல எதற்காக seeman வந்து பேசு பொருளானாரு அப்படின்ற விஷயங்கள் பத்தியும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.